ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம். காற்றம்பாக்கத்தில் இருக்கோம். காற்றம்பாக்கத்தில் ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. ஓகேங்களா? உடனே வீடு கட்டிக்கூடிய உடனே வீடு கட்டலாம். ஏன்னா சுற்றிலும் வீடுங்க இருக்குது, நிறைய வீடுங்க இருக்குது, நிறைய வீடு கட்டிகிட்ருக்காங்க. ஓகேவா? அந்த இடத்துல இங்கே ஒரு 11,500 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. தார் ரோட்டு மேலேயே இந்த பிளாட்டு தான். இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாட்டு தான். ஓகே, ரோட்டுக்கு இந்த சைடு ரோடு, இதுக்கு பக்கத்துலேயே ரோடு, கார்னர் பிளாட் இது. இது ஒரு 11,500 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு இருக்குது, விலைக்கு இருக்குது. ஓகேங்களா? இந்த லேண்டை சுற்றிலும் வந்து இது ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருக்காங்க புதுசாக. இங்கே 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த 11,500 ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1100 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. 1100 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு நமக்கு அது சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நான் இது அப்ரூவ்டு இல்லை, அன்அப்ரூவ்டு. இது எங்கே இருக்குன்னா நான் இது லொக்கேஷன்லாம் போட்டு விட்றேன். சுற்றிலும் கம்பெனிங்க இருக்குது, நிறைய கம்பெனி, நிறைய வீடுங்க. ஓகேவா? நிறைய வீடுங்க இருக்குது. இது பக்கத்துலேயே வந்து இங்கே வேலை நடக்குது பாருங்கள். இந்த ஜேசிபி எல்லாம் தெரியுதுங்களா, அது வந்து 70 அடி ரோடு. ஓகே, அந்த கம்பெனிலேருந்து அந்த ரோடு அப்படியே வரும், மெயின் ரோட்லேருந்தே வருது. நிறைய வீடுங்க இருக்குது. இந்த லேஅவுட்லேயே நிறைய வீடு இருக்குது, கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். நிறைய வீடு இருக்குது இங்கே. தண்ணியெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, உடனே வீடு கட்டலாம். இந்த இடத்துல தான் உங்களுக்கு 11,000 ஸ்கொயர் ஃபீட்டு, 11,500 ஸ்கொயர் ஃபீட்டு இங்கே இருக்குது. 1100 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு ரேட் பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த லேஅவுட்லேயும் பிளாட்டுங்க சேல்ஸ் இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2000 ரூபா. இதில் பிளாட் வேணுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். இது கற்றம்பாக்கம். அது லொக்கேஷனு, இது என்ன நகர் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் போடுறேன். உடனே வீடு கட்டலாம், உடனே வீடு கட்டி குடியேறலாம். தார் ரோடு எல்லாமே நல்லா தார் ரோடெலாம் போட்டு டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இடமும் நல்லா இருக்குது, எந்த லைனும் இல்லை. இங்கே ஹை டென்ஷன் ஒயரோ பாருங்கள், எந்த ஹை டென்ஷன் ஒயரும் எதுவுமே இல்லை. எல்லா வசதியும் இருக்குது, கரண்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. உடனே வீடு கட்டலாம். கரண்ட்லாம் போய் வாங்கிட்டு வரணும், நான் தனியாக இருக்கேன்னு தனியாக வீடு கட்டினா நிறைய செலவாகும்னுவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே கரண்ட்டுலேருந்து எல்லாமே இருக்குது. தண்ணி வசதியிலேருந்து கரண்ட் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. ரோடும் போட்டிருக்கு, ரோடு வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. உடனே வீடு கட்டலாம். இது கற்றம்பாக்கம் வில்லேஜ். இங்கேருந்து நம்ம குன்றத்தூரும் போகலாம். குன்றத்தூர் போகிற வழியில் இருக்குது. அதாவது பெங்களூர் ஹைவேலேருந்து குன்றத்தூர் போகிற ரோடு இருக்குது பார்த்தீங்களா, நடுவில் அந்த ரோடு குன்றத்தூர் ஹை ரோடு இருக்குது பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்குது இந்த இடம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் குன்றத்தூர் அந்த ஹைவே வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க பாருங்கள். சைட் விசிட் என்னென்னு கால் பண்ணுங்கள். இடம் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.
11,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ரேட்டு வந்து 1100 ரூபா. இல்லை இந்த லேஅவுட்டில் சின்ன சின்ன பிளாட்டுங்க இருக்குது. 800 square feet, 900 square feet, 1000 square ஃபீட்லாம் கூட இருக்குது. இந்த லேஅவுட்டில் உங்களுக்கு பிளாட் வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. என் நம்பர் 9840514152.